பீஜிங் நகருக்கு பயணம் மேற்கொண்ட போது ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் சந்தித்து பேசியது தொடர்பான ஒரு மணி நேர ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. இதில் நவீன ரக லிமோசின் காரில் அதிபர் புதினுடன் கிம் ஜாங் உன் அமர்ந்து செல்லும் காட்சிகள் கவனத்தை ஈர்த்துள்ளது. சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்த காட்சிகளும் தொடர்ந்து வடகொரியாவுக்கு குண்டு துளைக்காத ரயிலில் புறப்பட்ட போது கிம் ஜாங் உன்னுக்கு கொடுக்கப்பட்ட பிரியாவிடை காட்சிகளும் ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ளன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.